என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாருங்க சார்.
ரொம்ப ரொம்ப அழுதாருங்க. நாங்கள் கூட தெம்பா இருக்கோங்க, அவர் தெம்பு இல்லாமல் தாங்க இருக்கார். சும்மா எல்லாருமே ரிப்போர்ட்டர் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. காலெல்லாம் உழுது மன்னிப்பு கேட்டார். என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்களை இங்கே வர வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப தயவு பண்ணி மன்னிச்சுக்கோங்கன்னு அழுதுட்டார். அவரை பார்த்து நாங்கள் அழுவ, எங்கள் பிள்ளைய போட்டாவை பார்த்துட்டு ரொம்ப அழுதுட்டார். மக்களுக்கு பாதுகாப்பு மினிஸ்டர் தான் கொடுத்துருக்கணும், கலெக்டர் தான் கொடுத்துருக்கணும். அவங்க கொடுக்காததுக்கு விஜய் ஒன்றும் பண்ண முடியாது. வெளியே தான் பாடி கட்டெல்லாம், உள்ளார அவர் மட்டும் தான் இருந்தார். அவர் அடிக்கணும்னா கூட நாங்கள் அடிக்கலாம், அவரை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அந்த இடத்துல. அவர் மட்டும் தான் ஃப்ரீயாக பார்த்துட்டு நாங்கள் எட்டு பேர் போயிருந்தோம். எட்டு பேருமே நல்லா பேசினார். எங்கள் காலெல்லாம் உழுந்து மன்னிப்பு கேட்டார். அவர் குடும்பத்தில் ஒன்றுனால தான், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக தான் அவர் நினச்சிக்கிட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோங்க, அவர் தெம்பு இல்லாமல் தாங்க இருக்கார். சும்மா எல்லாருமே ரிப்போர்ட்டர் எல்லாருமே தப்பு தப்பாக எழுதி வைக்கிறாங்க. நேரில் போய் பார்த்தவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும்.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டா. ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உறவா, நட்பா, நீங்க தான் எனக்கு எல்லாமே.